தமிழகத்தில் வேட்புமனு தாக்கல் தொடங்கிய நிலையில் முதல் நாளான இன்று வேட்புமனு தாக்கல் செய்ய அரசியல் கட்சியினர் ஆர்வம் காட்டவில்லை. எனினும் பல்வேறு மாவட்டங்களில் சுயேட்சை வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்து வருகின்றனர். கோவையில் விவசாயி ஒருவர் சுயேட்சை வேட்பாளராக இன்று வேட்புமனு தாக்கல் செய்தார். வசந்தகுமார் என்ற அந்த விவசாயி கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முதல் ஆளாக தமது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். சேலத்தில் சுயேட்சை வேட்பாளர் அகமது ஷாஜகான் என்பவர் முதல் நபராக தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். சேலம் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான ரோஹிணியிடம் அவர் தமது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். நாமக்கல் தொகுதியில் ரமேஷ் என்ற சுயேட்சை வேட்பாளர் இன்று வேட்புமனு தாக்கல் செய்தார். மகாத்மா காந்தி போன்று வேடம் அணிந்து சைக்கிளில் வந்த அவர் மாவட்ட தேர்தல் அலுவலரும் ஆட்சியருமான ஆசியா மரியத்திடம் முதல் நபராக தமது வேட்புமனுவை தாக்கல் செய்தார்.
கட்டுப்பாடும் கொண்டிருக்க.
therthal mannan என்று வர்ணிக்கப்படும் பத்மராஜன் Dharmapuri தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக இன்று வேட்புமனு தாக்கல் செய்தார். Dharmapuri மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் பொறுப்பாளர் மலர்விழியிடம் அவர் மனு தாக்கல் செய்தார். வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கிய நிலையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் தேர்தல் அதிகாரிகள் வேட்புமனுக்களை பெற தயாராக இருந்தனர். எனினும் இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் அரசியல் கட்சியினர் வேட்புமனு தாக்கல் செய்ய ஆர்வம் காட்டவில்லை. இதனால் நாளை முதல் வேட்புமனு தாக்கல் விறுவிறுப்படையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.